Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான திணை பொங்கல் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு கப் திணை எடுத்திருக்கேன். ஒரு கப் திணைக்கு அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு முறை கழுவிட்டு ஒரு 30 நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். எப்போதுமே மில்லட்டை கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும், அப்போ தான் அது நல்லா வெந்து வரும். இப்போது ஊற வச்சதை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் 5.5 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பொங்கலுக்குனா 4 கப் தண்ணி வச்சா போதும். இதுக்கு வந்து 5.5 கப் தண்ணி வச்சு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். ஏன்னா மில்லட் வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போது 5.5 கப் தண்ணி ஊற்றிட்டு இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பேனில் கீ ஆட் பண்ணிவிட்டு அதில் நம்ம இன்றைக்கி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பொங்கலில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாரத்தில் ஒரு நாளாவது மில்லட்ஸ் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.